Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது மக்களே, நடிப்பு அரக்கனாக மாறிய ஏர்போர்ட் எச்சக்கலை. அதாவது பெரிய வீரவசனம் பேசினா நான் தாண்டா ஒரிஜினல் பறையன் அப்படி இப்படி வீரவசனம் பேசினா கடைசியில பார்த்து அரெஸ்ட் பண்ண போறப்ப அப்படின்னு பிடிச்சிட்டு நெஞ்சு வலிக்குது. இதெல்லாம் தாத்தா டெக்னிக்கு. சரி, ரைட், ஓகே. நம்ம ஏர்போர்ட் எச்சக்கலையை வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இதை பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதான் மக்களே, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த ஏர்போர்ட்ல பெட்டி திருடுன உண்மையிலே அதாங்க. எல்லாம் நம்ம ஏதோ பொய் சொல்றேன்னு சொல்றாங்க. உண்மையிலே பெட்டி திருடினவன், பிட் பாக்கெட் அடிச்சவன், செயின் திருடினவன் அதான் ஏர்போர்ட் மூர்த்தி, வேற ஒன்றும் கிடையாது. ஒரு சிலர்லாம் என்ன சொல்லிக்கிறாங்க, ஏர்போர்ட்ல ஏதோ பெரிய பைலட்டா இருந்தவர்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. ஏர்போர்ட்ல வந்து பயணிகள் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட செயின் திருடுறது, பர்ஸை பிட் பாக்கெட் அடிக்கிறது. அதனால தான் பாக்கெட்ல கத்தி வச்சிருந்தாரு. நல்லா பாருங்க, அதை கரெக்டாக அப்படி பாக்கெட்டார வெட்டுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கத்தி. இன்னமும் கை இன்னும் அந்த தொழிலை விட்டு வரல போல இருக்கு, அதான் கத்தியோட திரியிறான் போல இருக்கு. சரி, ஓகே. இந்த ஏர்போர்ட்ல பெட்டி திருடின மூர்த்தியை வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. எதனால கைது பண்ணியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தோழர்களை வந்து கத்தியால கிழிச்ச வழக்குல. அதாவது மக்களே, இது கைது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப இந்த திருட்டு பயலுக்கு பல பேர் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. அது ரொம்ப ரொம்ப நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏங்க, ஒரு திருடனுக்கு இன்னொரு திருடன் தான் வக்காலத்துக்கு வருவான். அப்ப இப்ப இவனுக்கு வக்காலத்து வாங்குறவங்களாம் என்ன தொழில் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியலையே, ஒரே ஆச்சரியமா இருக்குது. சரி மக்களே, இப்ப இந்த திருட்டு பயலுக்கு வக்காலத்து வாங்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா, நாம் ஜிப்ரின்ஸ் கட்சி. இல்ல இல்ல, ஐயோ, இந்த பரிதாபங்கள் வீடியோ பார்த்து பார்த்து அதே மைண்ட்ல வந்துட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள், அடுத்தபடியாக மரியாதைக்குரிய மாமா பையன் சாட்டை துரைமுருகன் அவர்கள், அப்புறம் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஜாம்பிகள்லாம் சப்போர்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பாஜகவுல இருந்து சப்போர்ட் பண்றாங்க. அதாவது மக்களே, ஏர்போர்ட் மூர்த்திக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்மளுடைய வீடியோகளில் முன்னாடியே நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா யாரெல்லாம் திராவிடத்துக்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக பேசுகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் எலும்பு துண்டு போடுறதா இது போன்ற அமைப்புகளுக்கு வேலை. ஏன்னா இப்போ இவங்க ஆக்கப்பூர்வமாக எதுவும் செய்வாங்களான்னு கேட்டால் செய்ய மாட்டாங்க. thirumavalavan நேரடியாக விமர்சிச்சா மாட்டிக்கன்னு சொல்லிட்டு இந்த பெட்டி திருடான மாதிரி ஆளுகளை வச்சுக்கிட்டு அவனுக்கு ரெண்டு எலும்பு துண்டை போட்டால் அவன் பாட்டில் கடிச்சிட்டு இருப்பான். அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு எலும்பு துண்டு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுல நல்ல வலுவா சாப்பிட்டவன் இந்த ஏர்போர்ட் பெட்டி திருடன். இப்போ நமக்கு இருக்கிற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இவனுக்கு எவ்வளோ பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஆதரவு தெரிவித்த அத்தனை நபர்களையும் பார்த்து இப்போ நம்ம என்ன கேள்வி கேட்குறோன்னா, இந்த நாய் வந்து தலைவர் திருமாவளவனை ஒருமையில பேசினப்பையும் தனிநபர் தாக்குதல் பண்ணப்பையும் வாயில என்னத்தை வச்சிருந்தீங்க? ஏன் ஒருத்தர் கூட நீங்க கண்டனம் தெரிவிக்கல? என்ன இருந்தாலும் அவர் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவர். அந்த தலைவர் இப்பெல்லாம் பேசக்கூடாதுன்னு ஒருத்தர் ஏன் கண்டிக்கல? இன்னைக்கு அவனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவனை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி வக்காலத்து வாங்குற எந்த வாய்களும் அன்னைக்கு திருமாவளவனை நீங்க பேசுனது தப்புன்னு ஒருத்தன் கூட ஏன் சொல்ல மாட்டீங்க? அப்ப ஏர்போர்ட் மூர்த்தி எல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது எங்களுக்கு எங்க மேலதான் தப்பு. ஆரம்பத்திலே இவனை அடிச்சு துவைச்சிருந்தா இப்ப இன்னைக்கு இவன் இப்படி பேசிட்டு இருந்திருப்பானா? என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு இந்த விளிம்பு நிலை மக்களுடைய ஒரு விடிவெள்ளியா அண்ணன் திருமாவளவன் இருக்காரு. ஏன் இப்ப இதே ஏர்போர்ட் மூர்த்திகிட்ட நம்ம என்ன கேக்குறேன்னா, ஏன் திருமாவளவன் மட்டும் நீ டார்கெட் பண்ணி பேசுற? இப்ப ஜெகன்மூர்த்தியார் இருக்கார்ல, புரட்சி பாரத கட்சியோட தலைவர், அவர் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு தானே கட்சி நடத்துறேன்னு சொல்றாரு, அவரே ஏன் கேள்வி எழுப்ப மாட்டீங்க? அதாவது மக்களே, இவங்களோட நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு தமிழகத்துல வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உண்டாக்கிட்டு இருக்காங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில. அது மட்டும் அல்லாமல் ஆளும் தரப்பையே தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க. அந்த வளர்ச்சியை பல சங்கி கூட்டங்கள் வந்து பொறுத்துக்க முடியல. என்னடா திருமாவளவனுக்கு இப்படி ஒரு வளர்ச்சியா, திருமாவளவனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையான்னு வைத்தறிச்சப்பட்டு அலையிறாங்க. அந்த வைத்தறிச்சலை வந்து நேரடியா சொல்ல முடியாம அந்த ஏர்போர்ட் எச்சக்கலை மாதிரி ஆளுகளுக்கு எலும்பு துண்டை போட்டு அவங்களை குலைக்க விடுறது. இது என்ன மாதிரியான போக்கு? ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஐயா நீங்க உண்மையிலே எதிர்கட்சி தலைவர் தானா, இல்ல உண்மையிலே ஏதாவது ஒரு சாதி கட்சி தலைவரான்னு எங்களுக்கு உண்மையிலேயே சந்தேகமா இருக்கு. ஏன்னா திமுக ஆட்சியில எத்தனையோ தவறுகள் நடந்துட்டு இருக்கு, எத்தனையோ ஆணவ படுகொலை நடந்திருக்கு, எவ்வளவோ ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி ஒரு அறிக்கை இல்லை இப்ப வரைக்கும். ஆனா இந்த எச்சக்கலை பயலுக்கு ஒரு எதிர்கட்சி தலைவரா இருந்து நீங்க அறிக்கை விடுறீங்க. இது என்ன மாதிரியான போக்கு? மிகவும் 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 வருத்தத்தக்க செய்தி என்னன்னா, ஒரு திருட்டு பயலுக்கு இவ்வளவு பேர் நீங்க ஆதரவு குரல் தர்றது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. உள்ளபடியே ஏர்போர்ட் மூர்த்தியோட களப்பணி என்ன சொல்லுங்க? அதாவது பறையர் பேரவைன்னு வச்சிருக்கான். பறையர் பேரவை வச்சு எத்தனை பறையருடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை இவன் தீர்த்திருக்கான்? ஏதாவது ஒன்ன சொல்லுங்க. ஒண்ணுமே கிடையாது. இவனுக்கு கொடுக்குற எலும்பு துண்டுக்கு இவனுக்கு கொடுக்குற வேலை என்னன்னா, விசிகாவை பேசணும், தலைவர் திருமாவளவனை பேசணும், இதுதான் அவனுக்கு கொடுத்த அஜெண்டா. மற்றபடி பறையர் மக்களுக்கு வந்து இவர் ஒன்றும் பிடுங்கி தள்ளலை. இன்னைக்கு இவனை போய் அடிச்சது யாரு? இதே பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தானே. வேற சமூகத்துல இருந்து வந்து அடிச்சிட்டாங்களா? இல்ல இல்ல. எதனால அடிக்கிறாங்க? இன்னைக்கு இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படும் போது முதல் ஆளாக, அது கூட்டணியில இருந்தாலும் சரி, ஆட்சியில இருந்தாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, முதல் ஆளாக வந்து களத்துல நின்று அவங்களோட கூட நிக்கிற ஒரே ஒரு இயக்கம் கட்சின்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான். இது ஒடுக்கப்பட்ட மக்கள் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க.
இப்ப இன்னைக்கு தலைவர் thirumavalavan சொன்னா கூடுது கூட்டம், ஒரு பேரணினா கூடுது, லட்சக்கணக்கில் மக்கள் கூடுறாங்க. ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம், மாநாடுனா லட்சக்கணக்கில் மக்கள் கூடுறாங்க. அதை இவனுங்களால தாங்கிக்க முடியல. நீங்களும் போங்க, களத்துக்கு போங்க, பாதிக்கப்பட்ட மக்களோட போய் நில்லுங்க. அதெல்லாம் செய்ய மாட்டான். உடனே விடுதலை சிறுத்தைகளை வந்து வம்புழுக்கணும், ஏதா பண்ணணும். அதெல்லாம் செய்யாம உக்காந்துட்டு மேக்கப் போட்டுட்டு யூடியூப்ல நீங்க வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருப்பீங்க, நாங்க பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? ஏர்போர்ட் மூர்த்தி மட்டுமல்ல, ஏர்போர்ட் மூர்த்திக்கு வக்காலத்து வாங்குற அனைவரையும் பார்த்து நம்ம கேட்கிறோம், இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க புடுங்கின ஆணி என்ன? இப்ப கவின் வந்து ஒடுக்கப்பட்ட பையன் தானே, அவனை வெட்டி கொண்டாங்கல்ல, எத்தனை பேர் போய் போராட்டம் பண்ணிட்டீங்க சொல்லுங்க? தூய்மை பணியாளர் பிரச்சனைக்கு இன்னமும் கூட நிற்கிறது விடுதலை சிறுத்தைகள் தான். ஏன் நீங்க போய் பண்ணுங்க? உக்காந்துட்டு மைக்கு முன்னாடி உட்காந்துட்டு என்ன வேணா பேசலாம், ஆனா களத்துல போய் மக்களோட மக்களா நின்று அவங்களோட வேதனையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவா நிக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். போய் ஒரு நாள் ரெண்டு நாள் அடையாளத்துக்கு சில பேர் போய் உட்காந்துட்டு வந்துட்டீங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நல்லாவே தெரியும் யார் நம்ம உரிமைக்காக நிற்கிறா, யார் நம்மளை அடகு வைக்க பார்க்குறா, எல்லாமே மக்களுக்கு நல்லா தெரியும். உங்களை விட மக்கள் ரொம்ப தெளிவானவங்க. அதனாலதான் இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியை மாற்றிருக்காங்க. எனவே ஏர்போர்ட் எச்சக்கலையை கைது செய்த காவல்துறைக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது மட்டுமல்லாமல் இனிமேல் தலைவர் thirumavalavan அவர்களை ஒருமையில் பேசுவதை ஏர்போர்ட் மூர்த்தி நிறுத்திக்கணும். இல்லைன்னா சட்ட ரீதியா என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை விடுதலை சிறுத்தைகள் எடுப்பாங்க. வாழ்நாள் முழுவதும் நீ சிறையில் தான் இருக்கணும். அந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு நாங்கள் போராடுவோம். மீண்டும் அடுத்த நாளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.